தூரோன் அன்வார் அமைதி பேரணியில் 15,000 பேர் வரை பங்கேற்கலாம், போலீஸ் கணிப்பு. UPSI மாணவர்களின் Gerik பேருந்து விபத்து, வளைவில் வேகமாக சென்றதே காரணம், போக்குவரத்து அமைச்சின் சிறப்பு பணிக்குழு தகவல். மலாக்கா பராமரிப்பு இல்லத்தில் 6 மாத குழந்தை இறந்த சம்பவம், பராமரிப்பாளரை தடுப்பு காவலில் வைக்க உத்தரவு. மலேசியாவிற்குள் நுழைய முயன்ற 7 ஆப்கானிஸ்தானியர்களிடம் போலி விசாக்கள், சட்டவிரோத கும்பலை கைது செய்த AKPS. பஹாங்கில் வேறு ஒருவருக்கு அடையாள கார்டு விண்ணப்பிக்க பிள்ளையின் பிறப்பு பத்திரத்தை பயன்படுத்திய நபருக்கு 6,000 ரிங்கேட் அபராதம். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை பதவி விலக வலியுறுத்தி ஜூலை 26ஆம் தேதி நடைபெறவிருக்கும் தூரோன் அன்வார் பேரணியில் 10,000 முதல் 15,000 பேர் வரை பங்கேற்பார்கள் என போலீஸ் கணித்துள்ளது. அப்பேரணி குறித்து டாங்வாங்கி போலீஸ் நிலையத்திடம் ஏற்பாட்டாளர்கள் முறைப்படி தெரியப்படுத்தியிருப்பதாக கோலாலம்பூர் போலீஸ் இடைக்கால தலைவர் டத்தோ முகமது யூசுப் ஜான் முகமது தெரிவித்தார். இதையடுத்து அந்த அமைதி பேரணி சுமூகமாகவும் பங்கேற்பாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பானதாகவும் இருப்பதை உறுதி செய்ய 2000 போலீஸ் வீரர்கள் பணியில் அமர்த்தப்படுவர். இயன்றவரை பேரணி எந்தவொரு பிரச்சனையும் இல்லாத வகையில் நடைபெறுவதை போலீஸ் உறுதி செய்யும் என அவர் கூறினார். பங்கேற்பாளர்களும் எந்தவொரு சினமூட்டும் நடவடிக்கையிலும் ஈடுபடாமல் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என யூசுப் கேட்டுக்கொண்டார். விதிமுறைகளை மீறி யாராவது நடந்து கொண்டால் நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் எச்சரித்தார். 4 இடங்களில் காலை 11 மணி தொடக்கம் ஒன்று கூடி அங்கிருந்து பிற்பகல் 2 மணிக்கு மெர்டேகா சதுக்கம் நோக்கி பங்கேற்பாளர்கள் ஊர்வலமாக செல்வர் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் தற்போது வரை சாலைகளை மூடும் திட்டமேதும் இல்லை. ஆனால் கடைசி நேர நிலவரங்களை பொறுத்து அதில் மாற்றங்கள் ஏற்படலாம் என்றார் அவர்.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது GM Indians பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival 23 இருந்து 27 July, Seremban Prima, Seremban, Negeri Sembilan, opposite of KTM station. Food ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collection wholesale விலையில் 80% வரை discount. Non stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan.
சிலாங்கூரில் மாவட்ட ரீதியில் நடைபெறும் செந்தமிழ் விழாவுக்கு மாநில கல்வி இலாக்கா நிதி ஒதுக்காதது ஏன் என டைனமிக் சீனார்காசி சமூக நல அமைப்பின் தலைவர் டத்தோ என் சிவக்குமார் கேள்வி எழுப்பியுள்ளார். கல்வி அமைச்சின் முக்கிய முன்னெடுப்புகளில் ஒன்றான இந்நிகழ்ச்சி தமிழ் பள்ளி மாணவர்கள் மத்தியில் தாய்மொழி மீதான பற்றை விதைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் சுழல் முறையில் மாவட்ட பள்ளிகள் இவ்விழாவை ஏற்று நடத்தி வருகின்றன. ஆனால் இதற்கென கல்வி இலாக்கா நிதி ஒதுக்காததால் நிதி திரட்டும் சுமை விழாவை ஏற்று நடத்தும் பள்ளிகள் மேல் விழுகிறது.
ஆசிரியர்கள் ஏற்கனவே பணி சுமையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதனை மேலும் அதிகரிக்கும் வகையில் இதுபோன்ற நிகழ்ச்சிகளுக்கு நிதிகளை திரட்ட அவர்களை வற்புறுத்துவது நியாயமல்ல. எனவே மாநில கல்வி இலாக்கா இதுபோன்ற நிகழ்ச்சிகளுக்கு ஆண்டுதோறும் குறிப்பிட்ட நிதியை ஒதுக்கி பள்ளிகள், குறிப்பாக ஆசிரியர்களின் சுமையை குறைக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். பத்துமலை தமிழ் பள்ளியில் நேற்று நடைபெற்ற கோம்பாக் மாவட்ட அளவிலான செந்தமிழ் விழாவை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து உரையாற்றிய பிறகு டத்தோ சிவக்குமார் அவ்வாறு பேசினார்.
இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சி நடத்த சொல்கிறாங்க. நடத்துக்கு வந்து எந்த பட்ஜெட் இல்லை சொல்கிறாங்க. அந்த கட்டத்தில் வந்து இன்றைக்கி வந்து இந்த பத்துமலை தமிழ் ஸ்கூலுக்கு வந்து ஒரு 10,000 இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்காக அதோட ஆதரவு நாங்கள் கொடுத்துருக்கோம். அது 10,000 வெள்ளி கொடுத்துருக்கோம். அது சின்ன காசாக இருந்தால் கூட இந்த நேரத்தில் எங்களால் முடிஞ்சதை நம்ம கொடுத்துருக்கோம். இதில் என்ன சொல்கிறோன்னா, நாங்கள் கொடுத்த காசு முக்கியம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி பெரிய நிகழ்ச்சி வந்து கண்டிப்பாக கல்வி அமைச்சர் வந்து ஒரு நன்கொடை கிடையாது, ஒரு பட்ஜெட்டை அலோகேட் பண்ணி இந்த மாதிரி நிகழ்ச்சி செய்ய சொல்லி கொடுத்து கண்டிப்பாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயத்துக்கு உதவி செய்யாமல் இருந்தால் மற்ற எந்த விஷயத்துக்கு அவங்க உதவி செய்வாங்க? அதனால் கண்டிப்பாக வர காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு ஒரு பட்ஜெட்டை ஸ்பெஷலாக எலோகேட் பண்ணி அதை கொடுக்கணும்னு சொல்லி தான் அன்போட கல்வி அமைச்சரை கேட்டுக்குவோம். நாங்கள் முடிஞ்சால் எங்களோட நபர்களுக்கு, அதாவது எங்களோட மைமாவோட மெம்பருங்க எல்லாத்துக்கும் இலவசமான சிஸ்டம் நாங்கள் கொடுக்க போகிறோம் முடிவு பண்ணியிருக்கோம். அது ஒரு இயக்கம் எங்களோட சேர்ந்து வேலை செய்ய போகுது. அதில் அவங்களுக்கு தேவை என்னன்னா அந்த ஆட்வோட செலவெல்லாம் நாங்களே எடுத்துக்குவோம். அவங்க மாதம் மாதம் அதை கட்ட போகிறாங்க. மாதம் மாதம் கட்டி அதுக்கு மெயின்டெனன்ஸை கட்டிட்டு அதில் வந்து டிஜிட்டல் கியூஆர் சிஸ்டம் சொல்லுவோம். அந்த மூலியமாக வர்றதுக்கு அவங்க வர கணக்கு, அதே அந்த கணக்கு கொடுத்துரும். அந்த கணக்கு அவங்க ஆர்ஓஎஸ் சப்மிட் தான் சப்மிட் பண்ண போகிறாங்க.
இதனிடையே தாய்மொழியாம் தமிழ்மொழியின் மாண்பை மேம்படுத்தும் இதுபோன்ற முயற்சிகளை ஊக்குவிக்கும் வகையில் கோம்பாக் செந்தமிழ் விழா ஏற்பாட்டுக் குழுவுக்கு 10,000 ரிங்கெட் நிதியை அவர் வழங்கினார். நேற்றைய நிகழ்வில் கோம்பாக் மாவட்டத்தை சேர்ந்த 7 தமிழ் பள்ளிகளும் 5 தேசிய பள்ளிகளும் கலந்து கொண்டன. திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி, பேச்சு போட்டி, கவிதை ஒப்புவித்தல் போட்டி, கதை சொல்லும் போட்டி, இசை படைப்புகள், பரதநாட்டியம், கோலாட்டம் போன்ற அம்சங்களால் இந்த செந்தமிழ் விழா களை கட்டியது. தமிழ் மொழியை போற்றும் வகையில் நடத்தப்பட்ட இந்நிகழ்வு குறித்து வணக்கம் மலேசியாவிடம் பேசிய பத்துமலை தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியை சரஸ்வதி செங்கல்ராயன் டத்தோ சிவக்குமாரின் ஆதரவுக்கும் நன்றி தெரிவித்தார்.
செந்தமிழ் விழா அப்படின்னாவே பிள்ளைகளிடையே தமிழ் மொழி ஆற்றலை அடையாளம் காணுவதற்கு, அதனால தான் இந்த போட்டிகள் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றன. தமிழ் மொழி போட்டிகள், பேச்சு போட்டி, கவிதை ஒப்புவித்தல் மற்றும் திருக்குறள் மனன போட்டி, மலாய் பள்ளிகளுக்குன்னு கதை சொல்லும் போட்டி. இந்த நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாணவரிடையே இருக்கின்ற அந்த ஆற்றல், வெளிப்படுவதற்காக, மொழி ஆற்றலை மேம்படுத்துவதற்கும் மாணவரிடையே இருக்கின்ற தமிழ் மொழி ஆற்றலை அடையாளம் காணுவதற்கும் இந்த விழா முக்கியமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த வேளையில் எங்களுடைய பத்துமலை தமிழ் பள்ளி சார்பாக முக்கியமாக எங்களுடைய தான்ஸ்ரீ அப்பா அவர்களுக்கும் தான்ஸ்ரீ நடராஜ் அவர்களுக்கும் அவருடைய மகன் திரு டத்தோ சிவகுமார் அவர்களுக்கும் பள்ளி மேலாளர் வாரியத்துக்கும் இந்த வேளை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். கோயில் தேவஸ்தானம் என்ற முறையில் அவர்கள் நிறைய நமக்கு உதவி செய்திருக்கின்றார்கள்.
பத்துமலை தமிழ் பள்ளியும் கோம்பாக் மாவட்ட தமிழ் மொழி கழகமும் இணைந்து ஏற்பாடு செய்த இந்த செந்தமிழ் விழாவில் மாநில கல்வி இலாக்காவின் மொழிப்பிரிவு இயக்குனர் வி. செங்குட்டுவனும் சிறப்பு பிரமுகராக பங்கேற்றார். கடந்த ஞாயிறு மற்றும் புதன்கிழமைகளில் கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையம் KLIA ஒன்றில் போலி விசாக்களை பயன்படுத்தி மலேசியாவிற்குள் நுழைய முயன்ற ஆப்கானிஸ்தான் நாட்டை சார்ந்த 7 பேரை எல்லை கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பு நிறுவனம் AKPS கண்டறிந்து கைது செய்துள்ளது. 5 பெரியவர்கள் மற்றும் 2 குழந்தைகள் உள்ளடங்கிய அந்த 2 குழுக்களும் உஸ்பெகிஸ்தானில் இருந்து தயாரிக்கப்பட்ட போலி விசாக்களை பயன்படுத்தி இங்கு வந்திருக்கின்றனர் என்று அறியப்படுகின்றது. மலேசியாவிற்கு வருவதற்கு முன்னதாக அவர்கள் அனைவரும் ஈரானில் இருந்து தப்பி வந்துள்ளனர் என்று விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. சட்டவிரோத இடம்பெயர்வுக்கான எந்தவொரு முயற்சிகளையும் நாட்டின் எல்லை கட்டுப்பாடு நிறுவனம் ஒருபோதும் ஆதரிக்காது என்று திட்டவட்டமாக கூறியுள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
Kemeriahan Perpaduan Madani kini kembali. Pelbagai aktiviti menarik menanti anda. Persembahan artis, pameran dan perkampungan etnik, jualan Madani, Food Unite, 50% diskaun saman PDRM, sukan rakyat dan macam-macam lagi. Ayuh ke sambutan Minggu Perpaduan Peringkat Kebangsaan pada 17 hingga 20 Julai 2025 di perkarangan Stadium Negeri Batu Kawan, Pulau Pinang. Masuk adalah percuma. Sama-sama raikan harmoni dalam kepelbagaian.
கடந்த மாதம் UPSI பல்கலைக்கழகத்தை சார்ந்த 15 மாணவர்கள் பயணித்த பேருந்து கெரிக்கில் விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து போக்குவரத்து அமைச்சு சிறப்பு பணிக்குழு ஒன்றை அமைத்து இச்சம்பவம் தொடர்பான விசாரணையை மேற்கொண்டு வந்துள்ளது. கிழக்கு மேற்கு நெடுஞ்சாலை பகுதியின் கிலோமீட்டர் 53 இருந்து வளைவு சாலையில் அந்த பேருந்து வேக வரம்பை மீறி பயணித்ததால் அது கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் இடது பக்கத்தில் கவிழ்ந்தது என்று சிறப்பு பணிக்குழுவின் ஆய்வறிக்கை குறிப்பிட்டுள்ளது. வாகனம் இடதுபுறமாக கவிழ்ந்து பின்னர் பாதுகாப்பு தண்டவாளத்தில் மோதி கேபின் இடத்தை ஊடுருவி பயணிகளிடையே கடுமையான காயங்களையும் உயிரிழப்புகளையும் ஏற்படுத்தியது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரேக் செயலிழப்பு ஏற்பட்டதாக ஓட்டுநர் கூறியிருந்தாலும் புலனாய்வாளர்கள் இதுவரை எந்த இயந்திர கோளாறுகளையும் உறுதிப்படுத்தவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கடந்த புதன்கிழமை பராமரிப்பு இல்லத்தில் 6 மாத ஆண் குழந்தை ஒன்று இறந்த சம்பவத்தை தொடர்ந்து அந்த நர்சரி பராமரிப்பாளரை 2 நாட்கள் தடுப்பு காவலில் வைப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த வழக்கு குழந்தைகள் பராமரிப்பு சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருவதுடன் அந்த 26 வயதுடைய சந்தேக நபர் குழந்தையை புறக்கணித்ததாக குற்றம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. குழந்தை குப்புறப்படுத்திருக்கும் போது நீரில் மூழ்கி இறந்ததாக கணிக்கப்பட்டுள்ள நிலையில் சம்பவத்தன்று அக்குழந்தை துணியில் சுற்றப்பட்டு மெத்தையில் இருந்தது போலீஸ் தரப்பிற்கு பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தையின் உடலை பரிசோதித்ததில் குற்ற செயல்களுக்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை என்று கண்டறியப்பட்ட போதும் போலீஸ் தரப்பினர் தங்களின் தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
பஹாங் தேசிய பதிவுத்துறையில் ஒரு பிள்ளைக்கான அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கும் போது பொய்யான தகவல்களை வழங்கிய குற்றத்திற்காக வேலையில்லாத நபருக்கு குவாந்தான் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் 6000 ரிங்கேட் அபராதம் விதிக்கப்பட்டது. கடந்த 2012ஆம் ஆண்டு செப்டம்பர் 28ஆம் தேதி காலை 9:49 மணிக்கு குவாந்தான் தேசிய பதிவுத்துறை முகப்பிடத்தில் தனது மகளின் பிறப்பு சான்றிதழை பயன்படுத்தி 12 வயதுடைய பிள்ளைக்கு அடையாள காட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது பொய்யான தகவல்களை வழங்கியதாக 65 வயதான அப்டா சாயிட் மீது குற்றம் சாட்டப்பட்டது. மஜிஸ்ட்ரேட் தெங்கு இல்யானா துவான் கமாருசாமான் முன்னிலையில் கொண்டு வரப்பட்ட குற்றச்சாட்டை 3 பிள்ளைகளுக்கு தந்தையான அப்டா சாயிட் ஒப்புக்கொண்டார். அவருக்கு 6000 ரிங்கேட் அபராதம் விதிக்கப்பட்டதோடு அதனை செலுத்த தவறினால் 10 மாதம் சிறை தண்டனையை அனுபவிக்கும்படி மஜிஸ்ட்ரேட் உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து பாலோக்கை சேர்ந்த அந்த ஆடவர் தனக்கு விதிக்கப்பட்ட அபராதத்தை செலுத்தினார்.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. 30 ஜூலை தொடக்கம் 3 ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பாருவில். 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, sari festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top End Shopping Centre Johor பாருவில்.